அம்மாவின் கையளவு சோறு எல்லாருக்கும் வணக்கங்க. ரேஷனில் வாங்கின பச்சரிசியை வச்சு அந்த கலர் மாறாமல் வெள்ளை வெள்ளேர்னு ஆப்பம், அதுவும் மொறு மொறுன்னு எப்படி செய்யலான்னு தான் பார்க்க போகிறோம். ரேஷனில் வாங்கின பச்சரிசியை நல்லா முறத்தில் கொட்டி புடச்சி கல் மண் இல்லாமல் எடுத்துருக்குறேங்க. ஒரு கால் கப்பு அளவுக்கு உளுந்து சேர்த்துருக்கேன். நான் ரெண்டு டம்ளர் அளவு பச்சரிசி சேர்த்துட்டு அதில் கால் டம்ளர் அளவுக்கு தான் உளுந்து சேர்த்துருக்குறேன். அந்த உளுந்தே போதுங்க. ரொம்பவே சூப்பராக மொறு மொறுன்னு நல்லா வெள்ளை வெள்ளேர்னு ஆப்பம். அதுவும் மிக்சி ஜாரில் தான் நம்ம மாவு அரைக்க போகிறோம். இப்போ அரிசியை உங்கள் க முன்னாடி அளந்து எடுத்துக்கிட்டேன். ரெண்டு டம்ளர் எடுத்தாச்சு. கால் டம்ளர் உளுந்து சேர்த்துருக்குறேன். வேறு எதுவுமே இதில் சேர்க்கலைங்க. இப்போ ரேஷன் அரிசிங்கிறதுனால நல்லா கல் உப்பு ஒரு கைப்பிடி அளவு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு அரிசியை வெறுமனே நல்லா பிசைஞ்சு விடுங்க. அந்த கல் உப்பும் அந்த அரிசியும் நல்லா இந்த மாதிரி பிசைஞ்சு விட்டிங்கன்னா அழுக்கு வந்து தனியாக வந்துடும். நம்ம ஒரு அஞ்சாறு தண்ணிக்கு விட்டு அலசும்போது அந்த அரிசியில் உள்ள அழுக்கு பூரா வந்து நல்லா அரிசி வந்து நல்லா வெளேர்னு இருக்கும். ஆப்பமும் ரேஷனில் அரிசியில் செஞ்ச ஆப்பம்னு யாரும் சொல்ல மாட்டாங்க, அந்த அளவுக்கு சூப்பராக இருக்கும். இப்போ நான் தண்ணி ஊற்றிட்டு காமிக்கிறேன் பாருங்கள், எவ்வளோ அழுக்காக இருக்குது அப்படின்னு. ரேஷன் அரிசியில் அந்த மாதிரி தாங்க இருக்கும். நல்லா தண்ணி ஊற்றிட்டுமே நல்லா இந்த மாதிரி அழுத்தி பிசைஞ்சுக்கோங்க. பிசைஞ்சு விட்டு நல்லா க அஞ்சாறு தண்ணி விட்டு கழுவிக்கோங்க. கழுவிட்டீங்க அப்படின்னா தான் நல்லா அரிசி வந்து அந்த ரேஷன் அரிசி வாடை இல்லாமல் நல்லா வெளேர்னு ஆப்பம் வரும். நீங்கள் இன்னும் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் கிடைக்கும். எல்லாருமே வீடியோஸை பார்க்குறீங்க, ஆனால் அம்மாவின் கையளவு சோறு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க. வீடியோஸில் கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த மாதிரி நல்லா பிசைஞ்சு பிசைஞ்சு நம்ம அலசும்போது நல்லா அரிசி வந்து பளிச்சுன்னு ஆகிடும். குறைஞ்சது இந்த பச்சரிசிங்கிறதுனால நமக்கு ஒரு அஞ்சு மணி நேரம் ஊறினா போதும். நல்லா அரிசி எந்த அளவுக்கு ஊறுதோ அந்த அளவுக்கு நமக்கு ஆப்பம் வந்து சாஃப்டாகவும் இருக்கும், கிறிஸ்பியாகவும் இருக்கும். இப்போ தண்ணி ஊற்றி நல்லா ஊற வச்சாச்சு. அஞ்சு மணி நேரம் கழித்து பார்க்கலாம். அரிசி நல்லா ஊறி இருக்குது. இப்போ ஒரு மிக்சி ஜார் எடுத்துக்கலாம். மிக்சி ஜாரில் நான் ரெண்டு த ரெண்டு மூணு தடவையாக அரைச்சி எடுத்துக்க போகிறேன். ஏன்னா ஒரே டைமில் போட முடியாது. ரெண்டு டம்ளர் அரிசி இல்லையா, அரை கிலோ அரிசி. அதனால் நம்ம இந்த மாதிரி சேர்த்துக்கலாம். ஆப்பம் வந்து நல்லா சாஃப்டாகவும் மொறு மொறுன்னு வர்றதுக்கும் தண்ணி ஊற்றினா பழைய சாதம் ஒரு கப் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொஞ்சமாக மாவுக்கு தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நான் ரொம்ப நைஸாகவும் இருக்கக்கூடாது, அதே சமயத்தில் ரொம்பவும் பரபரன்னு இல்லாமல் அரைச்சிக்கோங்க. அப்போல்லாம் அம்மா வந்து ஆட்டுக்கல்லில் போட்டு அம்மா இப்படி தான் ஆப்பத்துக்கு அரைப்பாங்க. வேறு தேங்காய் துருவலோ இல்லை சோ ஆப்ப சோடாவோ எதுவுமே சேர்க்க மாட்டாங்க. ரொம்பவே சூப்பராக ஆப்பம் வந்து நல்லாயிருக்கும். தேங்காய் பாலோட ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். கடலைக்கறியோடு ஊற்றி சாப்பிட்றதுக்கு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும்.
மாவை அரைச்சி நம்ம பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். ரெண்டாவது உள்ள அரிசியவும் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து நல்லா நைஸாக அரைச்சி எடுத்து, ரொம்ப நைஸாக இருக்கக்கூடாது, லைட்டாக பரபரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் ஆப்பம் வந்து வழுவழுப்பு தன்மை இல்லாமல் ரொம்பவே நல்லா இருக்கும். அதாவது கருப்பு கொண்டக்கடலை கறி வந்து எப்படி செய்கிறதுன்னு என்னோடய இன்னொரு சேனல் ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலில் நான் வீடியோ அப்லோட் பண்ணியிருக்கிறேன். பார்க்காதவங்க ஸ்ரீ அக்ஷயா நிவாசம் சேனலோட லிங்க் வந்து நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன். அந்த சேனலில் போய் பாருங்கள். அங்கே நிறைய ரெசிபிஸை அப்லோட் பண்ணியிருக்கிறேன், அதுவும் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவு அரைச்சிட்டு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். நம்ம மாவு வந்து நல்லா பொங்கி வரும்போது கீழே சிந்தாமல் இருக்கிறதுக்கு பெரிய பாத்திரத்தில் மாவை மாற்றி எடுத்துக்கோங்க. நான் வந்து சின்ன பாத்திரத்தில் மாவு இது பண்ணிவிட்டேன். நல்லா கரண்டி வச்சு கலந்து விட்டுட்டு பெரிய பாத்திரத்துக்கு மாவை மாற்றிக்க போகிறேன். ரொம்பவும் தண்ணியாக இருக்கக்கூடாது, அதே நேரத்தில் ரொம்பவும் கெட்டியாக இருக்கக்கூடாது. இப்போ நான் கரைச்சி ஊற்றுற பக்குவம் கரெக்டான பக்குவம். நம்ம தோசை மாவெல்லாம் எப்படி ரெடி பண்ணுவோம் அந்த மாதிரி ரெடி பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வ நல்லா எட்டு மணி நேரம் மாவு புளிக்கணுங்க. இப்போ காலையில் நீங்கள் மாவை ஒரு எட்டு மணிக்கு ஆட்டி வைக்கிறீங்கன்னா நைட்டு ஒரு ஏழு மணி ஆறு மணிக்கெல்லாம் நீங்கள் ஆப்பம் சுடுறதுக்கு மாவு ரெடி ஆயிரும். சப்போஸ் நீங்கள் நைட்டு நேரம் அரைச்சி வச்சிங்க அப்படின்னா காலையில் உங்களுக்கு டிஃபனுக்கு ஆப்ப மாவு ரெடியாக இருக்கும். இப்போ காலையில் பாருங்கள், ஆப்ப மாவு நல்லா ரெ புளிச்சு ரெடியாக இருக்குது. கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடியில் அரிசி தங்கியிருக்கும், மேலே உளுந்து பொங்கி இருக்கும். இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம ஆப்பம் சுட ஆரம்பிக்கலாம். இப்போ தான் நான்ஸ்டிக் ஆப்பத்தவாலாம் வந்திருக்குது. அப்போ வந்து இரும்பு சட்டியில் தான் அம்மா வந்து ஆப்பம் சுடுவாங்க. இரும்பு சட்டியில் நம்ம எப்படி ஈஸியாக ஆப்பம் சுடுறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மாவை நல்லா கலந்தாச்சு. அடுப்பில் இரும்பு சட்டியாக வச்சுருக்கிறேன் நான். இப்போ அடுப்பை பொருத்திட்டு ஃபஸ்ட்டு நம்ம ஆப்பம் ஒட்டாமல் வர்றதுக்காக ஒரு முட்டையை உடச்சி ஊற்றி நம்ம பழக்கிக்கலாம். ஒவ்வொரு த டைமும் நம்ம ஆப்பம் சுடும்போது இந்த மாதிரி ஒரு முட்டையை உடச்சி ஊற்றிட்டு நம்ம ஃபஸ்ட்டு எடுத்துட்டோம் அப்படின்னா ஆப்பம் நமக்கு பிஞ்சு போகாமல் வரும். நான் சொல்கிறது ஒவ்வொரு ஆப்பத்துக்கும் இடையில இல்லை, ஒவ்வொரு நம்ம ஒரு தடவை ஒவ்வொரு தடவையும் ஆப்பம் செய்கிறப்ப இந்த மாதிரி ஃபஸ்ட்டு கல்லில் முட்டையை உடச்சி ஊற்றி நல்லா வேக வச்சு திருப்பிக்கோங்க. திருப்பிட்டு நல்லா சுற்றி அந்த முட்டையை வச்சு அப்படியே தேய்ச்சி விட்டுட்டிங்க அப்படின்னா அந்த ஆப்பம் நம்ம ஊற்றுற ஆப்பம் வந்து ஒட்டாமல் வரும். இந்த முட்டையை எடுத்து தனியாக ஒரு தட்டில் எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து வச்சுட்டு கொஞ்சம் கல் ரொம்ப சூடாயிருச்சு அப்படின்னா முட்டையை வச்சு அப்படி லைட்டாக தேய்ச்சி விட்டுட்டு அதுக்கப்புறம் ஆப்பம் ஊற்றுங்க. அந்த ஆப்பம் வந்து ஒட்டாமல் நல்லா மொறு மொறுன்னு வரும். இப்போ கல்லும் வந்து நல்லா சூடாயிருச்சு. இந்த இந்த மாதிரி கரண்டி வச்சு முட்டையை வச்சு தேய்ச்சி விட்டுக்கோங்க. இப்போ இதை எடுத்து ஒரு தட்டில் வச்சிடலாம். இப்போ ஆப்பம் ஊற்ற ஆரம்பிச்சிடலாம்.
ஆப்பம் ஊற்றும்போது லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. ஃபுல் ஃப்ளேமில் வச்சிங்கன்னா அடியில் ஆப்பம் கரிஞ்சு போயிடும், மேலே மொறு மொறுன்னு இருக்கும். அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டு லோ ஃப்ளேமுக்கும் அந்த மீடியம் ஃப்ளேமுக்கும் நடுவில் வச்சுக்கோங்க. வச்சுட்டு இந்த மாதிரி ஒரு குழிக்கரண்டியை வச்சு நல்லா ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் அப்படி துணியை பிடிச்சிட்டு சுற்றி விட்டிங்கன்னா சூப்பராக ஆப்பம் வந்து ரவுண்ட் ஷேப்புக்கு வந்துடும். இப்போ மூடி போட்டு நம்ம ஒரு மூணு நிமிஷம் அளவுக்கு வேக விட்டால் போதும், மொறு மொறுன்னு ஆப்பம் ரெடி ஆயிரும். இதே மெத்தடில் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படின்னு சொல்லி உங்களோட ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். தொடர்ந்து அம்மாவின் கையளவு சோறு சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எல்லோரும் வீடியோ பார்க்குறீங்க, சப்ஸ்கிரைப் பண்ண மாட்டேங்கிறீங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணும்போது ஆளுங்கிற பெல் பட்டனோட சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோஸ் உடனுக்குடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். முதல்ல எடுக்கிற ஆப்பம் கொஞ்சம் பிஞ்சு தான் வரும். அடுத்தடுத்து நீங்கள் ஆப்பம் சுடும்போது நல்லா மொறு மொறுன்னு ஓரங்களெல்லாம் பிஞ்சு போகாமல் சூப்பராக வருங்க. எப்போவுமே ஆப்பம் அப்படின்னா நமக்கு வந்து இந்த இரும்பு சட்டியில் செய்கிற டேஸ்ட்டே தனி தான். நீங்கள் நான்ஸ்டிக் தவாக்கு பதிலாக இந்த மாதிரி இரும்பு சட்டியில் ஆப்பம் சுட்டு பாருங்கள், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். ரேஷன் அரிசியில் அதுவும் மிக்சி ஜாரில் அரைச்சி மொறு மொறுன்னு வெள்ளை வெள்ளையர்னு ஆப்பம் எப்படி செய்கிறதுன்னு பார்த்தீங்க. நீங்களும் கட்டாயம் ட்ரை பண்ணி பாருங்கள். லைட்டாக இந்த மாதிரி ஓரங்களில் ஆயில் அப்ளை பண்ணிவிட்டு மூடி வச்சுட்டு ஒரு கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம்தான் ஆகும் உங்களுக்கு ஒரு ஆப்பம் வேகிறதுக்கு. பொறுமையாக வேக வச்சு எடுத்துட்டிங்க அப்படின்னா சூப்பராக மொறு மொறுன்னு வந்துடுங்க ஆப்பம். இப்படி தான் இரும்பு சட்டியில் அம்மா அடுப்பில் ஆப்பம் செஞ்சு நமக்கு கொடுப்பாங்க. தேங்காய் பாலோட கொடுக்கும்போது எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும்னு நீங்கள் யோசிச்சு பாருங்கள். அம்மா இப்போ உங்களுக்கு இந்த ஆப்பம் வீடியோ பார்க்கும்போதே உங்கள் அம்மா எப்படி ஆப்பம் செஞ்சு கொடுத்தாங்கங்கிறது கண் முன்னாடி அப்படியே ஓடும். அந்த அளவுக்கு நம்ம அம்மாவோட நினைவுகளை கொண்டு வர்ற மாதிரி ஒவ்வொரு ரெசிப்பியும் நான் அப்லோட் பண்ணிகிட்ருக்கிறேன். என்ன கொஞ்சம் வித்தியாசம் என்னென்னா, அம்மாக்கள் வந்து அப்போ விறகடுப்பில் நமக்கு எல்லா ப ரெசிப்பியும் செஞ்சு கொடுப்பாங்க. அம்மிக்கல்லில் சட்னி மசாலாலாம் அரைச்சி செய்வாங்க. இப்போ நம்ம ஸ்டவ் கேஸ் ஸ்டவ்வில் செய்கிற அவ்வளோதாங்க வித்தியாசம். ஆனால் அதே பக்குவம் அம்மா செஞ்சு கொடுத்த அதே ஸ்டைலில் தான் நம்ம இன்னமும் ரெசிபிஸை பண்ணிகிட்ருக்குறோம். அப்போ செய்கிற மெத்தடு ஒவ்வொன்றுமே ரொம்பவே நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், ஆரோக்கியமாகவும் இருக்கும். இரும்பு சட்டியில் பலகாரங்கள் செய்கிறப்போ அந்த இரும்பு சட்டியோட எஃபெக்ட் வந்து நமக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கும். கட்டாயம் நீங்களும் இந்த மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். கரண்டியோட பின்பகுதியை வச்சு இந்த ஓரங்களை அப்படி எடுத்து விட்டுட்டு ஆப்பத்தை எடுத்திங்கன்னா பிஞ்சு போகாமல் சூப்பராக வரும். சுவையான ரேஷன் கடை ஆப்பம் ரெடி. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.